ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR real estate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணுவீங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க இடத்த பார்த்துக்கிட்டே அப்படியே பேசுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR real estate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு 8 ஏக்கர் 75 சென்ட்டில் ஒரு அழகான தோப்பு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். புது புது இடமா நல்ல நல்ல தோப்பு, தோட்டம், காடு, கமர்ஷியல் லேண்டு, வீடு, வீட்டு மனை இடம் வந்து சேல்ஸ் எல்லாம் நாங்கள் வீடியோவாக நம்மளோட சேனலில் போட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச இடத்த தேர்வு செஞ்சு நேரடியாக வந்து பார்த்துட்டு நல்ல விலைக்கு குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல்லேருந்து இந்த இடத்துக்கு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவு தான். எரியோடு என்ற பகுதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. வடமதுரை டு வேடசந்தூர் போகிற மெயின் ரோட்லேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவு தான். பஞ்சாயத்து மண்பாதையில் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 700-750 மீட்டர் தொலைவில் பஞ்சாயத்து பாதையில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் 75 சென்ட்டு. ஒரு அழகான வருமானம் தரக்கூடிய தோப்பு.
இந்த இடத்த சுற்றி ஃபுல் ஃபென்சிங்கோட பாதுகாப்பு வசதியோட நமக்கு விலைக்கு வந்திருக்கு ஒரு அருமையான தோப்பு. இந்த இடத்துல 1200 பெரிய நெல்லி மரம் இருக்குது. நல்லா வருமானம் தரக்கூடிய தோப்பு, நல்லா காப்பில் தான் இருக்குது. 1200 நெல்லி மரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 200 தென்னை மரம் இருக்குது. பூரா நாட்டு மரம் தான், நல்லா காப்பில் இருக்குது. பூரா இலா மரம் தான். வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 12 வயசுக்குள்ளே தான் இருக்கும். 2 ஆள் ஹைட்டில் தான் இருக்கும். ஒரு அழகான தென்னந்தோப்பு. இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மாமரம் ஒரு 40 மரம் இருக்குது. அதுவும் நல்லா காப்பில் தான் இருக்குது. பூரா பார்த்தீங்கன்னா இலா மரம் தான். நல்லா வருமானம் தரக்கூடிய தோப்பு நமக்கு விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்துக்கு போக்குவரத்து வசதின்னு பார்த்தீங்கன்னா வடமதுரை டு வேடசந்தூர் ஒரு மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாப் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து டைரெக்டாக திண்டுக்கலுக்கு ரயில் வண்டி இருக்குது. எரியோடு ஜங்ஷன். இந்த இடத்துக்கும் எரியோடு ஜங்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தான். அழகாக நம்ம எந்தவித சிரமமும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு வந்து போய்க்கலாம். ஒரு நாளைக்கு 2 தடவை ரயில் வண்டி இருக்குது ஈரோடு டு திண்டுக்கல். விமான போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர். இந்த இடத்துக்கும் திருச்சி போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் தான். 2.5 மணி நேரம் ட்ராவலில் அழகாக வெளியிலேருந்து வர்றவங்க, அதாவது வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க 2.5 மணி நேரத்தில் இந்த இடத்துக்கு அழகாக ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்துல நெல்லி மரம் புறம் பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு விட்டுருக்காங்க. காப்பு வந்து எடுத்துட்டாங்க. இந்த இடத்துல மேலும் வருமானம் தரக்கூடிய பயிராக வந்து பார்த்தீங்கன்னா மரமான்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம் மரம் இருக்குது. அதுவும் 200 மரம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் தான் இருக்குது. நெல்லி மரம், மாமரம், தென்னை மரம், எலுமிச்சை மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வருமானம் தரக்கூடிய தொப்பா நமக்கு இந்த இடம் விலைக்கு வந்திருக்கு. நெல்லி மரம் 1200, தென்னை மரம் 200, எலுமிச்சை 200, மாமரம் ஒரு 40 மரம் இந்த இடத்துல இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் தான் இருக்கு. இந்த இடத்துக்கு நீர் ஆதாரமானு பார்த்தீங்கன்னா 4 கிணறு இருக்கு, 4 இலவச மின்சாரம் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு நமக்கு தனியாக வந்துடும். அதாவது தனி கிணறு தனி சர்வீஸு. மீதி 3 கிணறுமே பார்த்தீங்கன்னா பங்கு கிணறு தான். இதில் வந்து நமக்கு ஒரு போர் வந்து தனியாக வந்துடும். 8 ஏக்கர் 75 சென்ட்டில் ஒரு அழகான வருமானம் தரக்கூடிய தோப்பு. மெயின் ரோட்டுக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் அருகாமையில் இருக்குது. அதனால் வேலைக்கும் ஆட்கள் கிடப்பாங்க. பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றி வர ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பண்ணையாள் தங்குற மாதிரி ஒரு ஷெட்டு இருக்குது. ஒரு அழகான செம்மண் நிலம். அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போட்டிருக்காங்க. மோட்டார் அனைத்து ரன்னிங்கில் தான் இருக்குது. வாங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித செலவும் இல்லை. ஒரு அழகான வருமானம் தரக்கூடிய தோப்பு. புதுசாக காடு வாங்கணும் அப்படின்னா, எம்டியாக வாங்கணும் அப்படின்னா அது மரக்கன்று நட்டு அது பலன் தர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5, 6 வருஷம் ஆயிரும். இது டைரெக்டாக நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிட்டோம்னா போதும், நமக்கு நேரடியாக பலன் தரக்கூடியது உடனே. அதனால் ஒரு அழகான தோட்டம். 8 ஏக்கர் 75 சென்ட்டில் மண் பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்னைக்கு வேணும். இந்த இடம் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சதுன்னா நேரடியாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இதில் எந்த ஒளிமறைவில் உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்னைக்கு வேணும். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 25 லட்சம் சொல்கிறாங்க. விலை குறையும். நேராக விசிட் வந்து பாருங்கள், இடத்த காட்டுறோம். பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் குறைச்சி பேசி வாங்கி தரோம்.
எங்களோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மற்றும் உறவினர்கள் யாரும் இடம் வாங்குறதா இருந்தாலும் தாராளமாக எங்களோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல இடமா, வருமானம் தரக்கூடிய இடமா, கமர்ஷியல் வீடு, எந்த மாதிரி இடம் வேணுனாலும் நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வாங்கி தரோம். எங்களோட சேனலில் அடுத்தடுத்து புது புது இடமா, நல்ல நல்ல இடமா வீடியோவாக பதிவிறக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச இடத்த தேர்வு செஞ்சு நேரடியாக விசிட் வந்து பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 8 ஏக்கர் 75 சென்ட்டு, தென்னை 200, நெல்லி மரம் 1200, எலுமிச்சை 200, கிணறு ஃப்ரீ சர்வீஸு, போரு. அதுபோக பலா மரம் 2 இருக்குது. அது நல்லா காப்பில் தான் இருக்குது. ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லா மரம் தான், தென்னை மரம்லாம் வீடியோவில் பாருங்கள். விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.